அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மாநிலம் வந்து அஸ்ஸாம். அஸ்ஸாமில் மொத்தமுள்ள நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து பதினான்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபி ஒன்பது தொகுதிகளை ஜெயித்தாங்க. காங்கிரஸ் மூன்று தொகுதிகளை ஜெயித்தாங்க. அதர்ஸ் வந்து ரெண்டு தொகுதிகளை ஜெயித்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜேபி வந்து பதினாலு தொகுதியில் பதினோரு தொகுதிகளில் அங்கே போட்டி போடுறாங்க. இரண்டு தொகுதிகளை அஸ்ஸாம் கன பரிஷத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி யூபிபிஎல் யுனைடெட் பீப்புள்ஸ் பார்ட்டி லிபரலுங்கிற கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கியிருக்காங்க. என்னுடைய கணிப்புப்படி பிஜேபி வந்து ஒன்பது முதல் பத்து தொகுதிகளையும், யூபிபிஎல் அந்த ஒரு தொகுதியையும், அஸ்ஸாம் கண பரிஷத் வந்து ஒன்று முதல் ரெண்டு தொகுதிகளையும் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஐஎன்சி இந்திய அலையன்ஸில் காங்கிரஸ் வந்து பதிமூணு தொகுதியில் போட்டி போடுறாங்க. அதே மாதிரி அஸ்ஸாம் ஜாத்திய பரிஷத் அப்படிங்கிற கட்சி வந்து ஒரு தொகுதியில் நிற்கிறாங்க. என்னுடைய கணிப்புப்படி பிஜேபி ஒன்பது முதல் பத்து தொகுதிகளையும் என்டிஏ கூட்டணியாக பதினொன்று முதல் பதிமூணு தொகுதிகளையும் ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அதே மாதிரி இந்திய அலையன்ஸ் வந்து ஒன்று முதல் மூன்று தொகுதியில் ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. இந்த கணிப்பு சரியாக போகுதா தப்பாக போகுதா அப்படிங்கிறத நம்ம ஜூன் நாலாம் தேதி கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.